அண்ணே செல்வனே, செல்வனே நேற்று புரியலனே, அடே சும்மா அல்வா சாப்பிட்டோமா? அண்ணா
நேத்து உனக்கு கண்ணு தெரிஞ்சிருக்காதியா? நேத்து அவருக்கு மாலை கண் நோய், அதனால அப்படிதான் இருந்திருக்கு.
செல்வனே நேற்று புரியல.
பெட்டிக்காரப்பா
ஏப்பா
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காப்பா.
அமிர்தங்காரனே நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க. ஆளுண்டுக்காரனே நல்லா இருக்கீங்களா? உங்க ரெண்டு பேர்த்தனாலே போக்கஸ் வெளிச்சம் அப்படி தெரியுது, பளிச்சுன்னு ஒளி அடிக்குது அப்படி.
அந்த ஒளி இல்லைனாக்கா நீங்க நிற்க முடியாது. ஆ ஆ
ஆமா, இந்த ஒளி கண்டிப்பா வேணும்.
வேணும்.
மூணு பேர் நல்லா இருக்கிய.
ஆ ஆ
பெட்டிக்கார டான்ஸ் பேர் சொன்னோன்னு ஒன்று பாண்டிகளை என்ன பண்ணிய
தெரியலையே.
தெரியலையா?
ஆ
வெத்தலைய போட்டேன்னு பண்ணீங்கல்ல, அதனாலதான் உங்களுக்கு ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ என்னது?
நான் சும்மா பா பேசாமலாம் இருக்க மாட்டேன்.
ஆ
வெளியே என்ன செய்யறிய, என்ன பாடுறிய, இதை எல்லாமே கவனிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆ ஆ சரி.
வெத்தலைய போட்டேன்னு பண்ணீங்கல்ல,
ஆ இதை போடணும். போட்டா ஆ ஏறுவேன்.
சக்தி ஏறுதான்னு பார்க்கணும். ஏறுதா?
அம்மா
சக்தி ஏறுச்சுன்னா தலையில என்ன நாலு மசுறு சேர்த்து முளைக்கணும்.
போன மசுரே ஒன்று போச்சு.
போச்சு, அது இனி எப்ப முளைக்க போகுது? சரி, அதனால எல்லாம் நல்லா இருக்கீங்க.
ஆ
மைக் செட்டுக்காரண்ணே யார் மைக் செட்டுக்காரரு? நடுவில் உட்காந்துருக்கோம். என்னப்பா அம்புட்டு பேரும் கை தூக்குறிய?
அடி சக்க என்ன எல்லாம்.
எல்லாருமே மைக் செட்டுக்காரரா? அப்படியா? உட்காந்துட்டா எல்லாருமே ஓனர் தான். மைக் செட் முன்னாடி யார் யாரும் உட்காந்துருக்கோமோ எல்லாம் ஓனர் தான். அங்கிருந்து ஒருத்தர் வர்றாரு, அவர் யாருப்பா? அவர் தான் நம்ம டிரைவரா?
ஆ
எப்பா இப்பதாப்பா சிரிச்ச முகமா மூஞ்சிய காட்டியிருக்கிற. வரையில சொன்னார் பாரு, எப்பா எதுவும் பள்ளமா அதிகம் இருக்குதா, எங்கனே கல்லுதான் இருந்தா சொல்லிருங்க. நன்றி நன்றி. அப்புறம் உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அருமையான ஒளிபெருக்கி வீடியோ கவரேஜ் செய்து கொண்டிருக்கக்கூடிய என்ன channel? Raghupathi K R media YouTube channel, A P S K media YouTube channel இரண்டிற்கும் மனமார்ந்த நன்றி. அவ எல்லாரையும் கேட்டாச்சு. நீங்க
உனக்கு ஓர வஞ்சகம் இருக்கு. ஏரியாக்காரரை கேட்ட, பெட்டிக்காரரை கேட்ட, முருங்கக்காரரை கேட்ட, ஆல்ரவுண்டை கேட்ட, என்னைய கேட்டியா?
ஆமா கேட்டேன். இவர் என்ன எங்கே வந்து நிக்கிறார்? ஆமா கேட்டு கெட்ட இல்லையா? அட கெட்ட இல்லையா? அது கெட்ட
என்னைய கேட்டியா?
ஏய் ஏய் என்ன கையில் என்னப்பா?
ஏன் சுளுக்கி கிடிச்சாங்கண்ணே?
கேட்டு அப்போ உனக்கு ஓர வஞ்சகம் இருக்கு. ஆ ஏன் நான் பிடிக்கலையா உனக்கு?
சுளுக்கி கிடிச்சா என்ன?
ஏமா நீ அந்த கஞ்சாக்காரர் கஞ்சாக்காரர்
கேட்ட கேட்ட
அவர் அவர் பிடிக்கலன்னு கேட்கிறாரா?
கேட்க சிஞ்சாக்காரர்.
சரி, இப்ப என்ன சொல்லணும்? தாளாக்காரு தாத்தா நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும்.
ஆ, அப்படி போடு. ம்.
என்னப்பா?
இல்லை இல்லை, ஏய் ஏய் ஏய்.
நீ என்ன என்ன பண்ணிடுற?
உனக்கு சீனு தான் அமைப்பு, சீனை சுத்திட்டு போ.
சீனை தூக்கி தலையில சுமந்துக்கிட்டு பத்து மணி வரைக்கும் வரல ஒரு நாடகத்துக்கு சீனு கட்ட மைக்ல அலௌன்ஸ் பண்றான்.
ஆ ஆ சரி. ஆமா,
தாளக்காரர் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரணும் அலௌன்ஸ் பண்றான். இங்க படுத்து தூங்குறாரு அவரு.
தூங்குறாரு.
கடுக்கா பூச்சேம்மா.
என்ன கொழுப்பு.
இனிமேல் விடிய விடிய இந்த வேஷ்டியை கொடுக்க கூடாது.
செல்வி செல்வி செல்வி, நாடகசண்டை கூப்பிடு.
நீங்க கொடுக்காதே.
கடுக்கா பூச்சா இங்கே தான் உடனே மேடைக்கு வர சொல்லு.
இதோட நீ விடிய விடிய தாளம் போடணும். அப்படி பொத்துறதுக்கு வேட்டி பத்தலையா?
ஆ
இல்லைன்னா பொத்திருப்பாங்க. சரி, ஆமா, ரொம்ப சிரிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். அதனால வந்த வேலையை பார்க்கணும்.
ஆமா
இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடணும், கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
சொல்லு. ஆமா
ஏன்னா எவ்வளோ ஊருக்கு நாடகத்துக்கு போறோம்ல, உன்னையால சிரிச்சு எனக்கு மூச்சு வாங்குது.
ஆமா
எவ்வளோ ஊருக்கு நாடகத்துக்கு போறோம், எத்தனை ஊருக்கு போனாலும் திரும்பி அந்த ஊரெல்லாம் நினைவுல இருக்காது.
ஆமா, இருக்காது.
ஏதோ போனோம் வந்தோம், நாடகத்துக்கு போனோம், சம்பாரிச்சான், அந்த ஊர்ல இருந்து சம்பாரிச்சுட்டு காசு வாங்கிட்டு வந்தோம், நடித்தோம் அப்படின்றதோட வந்துடுவோம்.
ஆமா ஆமா, வந்துடுவான்.
ஆனா தேடி வரக்கூடிய ஒரு ஊரு,
ஆ ஆமா
நானே கேட்டேன், நிறைய தடவை கேட்டேன்.
சரி.
செல்வராசனட்டே கேட்டு, ராசிகாலானட்டே கேட்டேன், எப்பனே நீ மலையூர்ல நாடகம் வைப்ப அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆஹா
அந்த மாதிரி தேடி இந்த மலையில கஷ்டப்பட்டு நடந்ததாலும் இன்னைக்கு தான் வண்டியில வந்து நடந்து வந்தோம்.
ஆமா
எவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து வந்தாலும் சரி, அந்த அலுப்பெல்லாம் தெரியாம இந்த ம இந்த மலையை ரசிச்சுக்கிட்டு வரணும். இங்கே உள்ள மக்களையெல்லாம் பார்க்கணும். உண்மையிலுமே அதை இங்கே உள்ள மக்களுடைய அன்பு அதுதான் முக்கியமான விஷயமே.
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆமா,
அவங்களுடைய அன்பிற்காகவும் இந்த தெய்வத்தினுடைய ஒரு பக்திக்காகவும் இந்த அழகான இயற்கை காட்சிக்கு வந்து இங்கே வர்றதே.
வர்றது ஆமா
சம்பளத்துக்காக வர்றோமா? சம்பளம் நாடகம்ன்றதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல இந்த மக்களுடைய அன்பு, இந்த இயற்கையை ரசிக்கணும், தெய்வத்தினுடைய பக்தி, இது எல்லாமே தான்.
கண்டிப்பா, பக்தி,
அதனால எல்லாத்துக்குமே ஒரு நன்றியை பொதுவில் சொல்லிட்டு வந்தோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, பேச்சு பேச்சா இருந்தாலும் வேலையில சரியா இருக்கணும்.
ஆ ஆமா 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 ஆமா,
அதனால
நம்ம போட்டோமா?
வந்தன்.
இப்ப உன் கோமணத்தையே அவுத்துட்டு விட போற, பேசாம நின்னுக்க. அதனால வந்தோமா, அடுத்த போட்டு பண்றோமா?
ஆ
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சே தூமே நடி.
கண்ணி வைக்கும் நேரத்திலே ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ கண்ணி வைக்கும் த த த த அப்படி ஏ ஏ த த ஏ
ஓஞ்சு உன்னை நடி உன்னை ஒரு தடவை பார்க்கையிலே காஞ்சு போறேன் நடி உன்னை காணாம பொழுது
கண்ணி வைக்கும் நேரத்திலே ஆஹா ஓ ஓ அப்படி அப்படி ஏ ஏ ஏ ஏ ட ட ஏ ட
வள வளக்கும் மாலையிலே இடுப்புக்கு அழகானது வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
ஏ ஏ அப்படி ஏ ஏ ஏ ஆஹா ட ட ட
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது.
அப்படி.
ஏய், எத்த தண்டியா
என்னத்தப்ப பாத்தீரு எத்த தண்டி நீரு?
பாசிமா நெட்டா தொங்குது.
நான் சொல்லல உமக்கு மாலை கண்ணு நோய். கிட்ட பார்வையா தூர பார்வையா?
இல்ல இல்ல, கிட்ட பாருங்க, தொங்குது அது வாட்டுக்கு.
இந்த நான் நான் பாட்டுல சும்மாதான் ஆடிக்கிறேன். நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன்.
ஆமா
இவர் தேவையில்லாம நீ அம்பளுக்குறாரு.
ஏப்பா தொங்குதுன்னு சொன்னால தப்பா?
உங்க மேல இல்ல, உங்க மேல தப்பு இல்ல. பெட்டிக்காரனே, ஒரு விஷயம் இடியாப்பம் வச்சா மறந்துருங்க.
ஏப்பா ஆமா, எப்படி
இன்னொரு விஷயம் சொல்ல போறேன், முக்கியமான விஷயம்
சொல்லு?
என்னன்னா, சிறுமலை தெரியுமா?
ஆ
சிறுமலை
சிறுமலை
விடாது.
சிறுமலை தெரியுமா? சிறுமலை உண்மையிலுமே நடந்த ஒரு விஷயம்.
ஆமா
நியூஸ்ல பேப்பர்ல எல்லாம் வந்துருச்சு.
வந்துச்சு.
இந்த சிறுமலையில பாத்தீங்கன்னா ஒரு கரடி ஒண்ணு, பெரிய கரடி ஒண்ணு தெரிஞ்சிருக்கு மலையிலேயே.
சரி. ஆஹா.
அந்த பாதையில போற வர வண்டி எல்லாமே ரோட்ல போற வர கதையை கேளியா முதல்ல?
ஆ சே.
நான் என்ன பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கேன்?
ஆமா.
கதை ரோட்ல போற வர வண்டியை பூராமே மறிச்சிருக்கு.
சரி.
உண்மையுமே இது உண்மையா நடந்த சம்பவம்.
ஆ
போற வர வண்டியை பூரா மறிச்சிருக்கு. இதை வந்து இப்படியே மறிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். இதை ஏதாவது ஒரு வழி பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க.
ஆமா.
அப்படி நினைச்சுக்கிறக்கையில பாருங்க, ரெண்டு நாளா அந்த குரங்க காணாம.
காணா
கரடி கரடி,
கர
அது கருங்குரங்குன்னு தெரியல, கரடின்னு தெரியல.
கரடின்னு தெரியல.
ஒரு பார்வைக்கு கரடி மாதிரி இருக்கு, இன்னொரு பார்வைக்கு கருங்குரங்கு மாதிரி இருக்கு.
ஆஹா. கருங்குரங்கு மாதிரியே இருக்கு.
இது எதுவா இருக்கும்னா இவங்க கண்டுபிடிக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு நாளா அதை காணோம்.
சரி. காணா.
அது வந்து இப்ப காணாம போன அந்த ஒரு குரங்கு இப்ப இங்க மலையூர் மேடையில நின்னுகிட்டு இருக்கு.
ஆ ஆ ஆ இங்க ஆட்ரி சக்க என்ன
சரியா புரிஞ்சவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏ ஆத்தா ஆத்தோரமா வரியா,
ஆத்தா தரமா வரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா,
ஏ ஆத்தா தரமா, ஏ ஏ ஏ ஏ ஏ அட்டா ஏ ஏ ஏ
வரம்பூவாக இல்லாம இல்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கு.
வரம்பு மகள் மகிழமே அடச்ச தா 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 அப்படி வரம்பு மகள் மகிழமே தா தா ஏ ஏ ஏ
நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால நாக்கே தோட்டது
நான் போறேன் முன்னால நீ பின்னாலே ஏ ஏ ஏ ஏ ஏ அப்படி
பேசாத கண்ணால அம்மாடி என்னான்னு ஆடுற ஆட்டத்து
கேட்காத கண்ணாடி என்னடி வந்தானே. ஏ ஏ டா, டா. ஏ ஏ ஆமே ஆடு.
அப்புறம் முன்னாடி எடுத்து இங்க வந்து ஒருத்தர் பாக்குறீங்க.
ஏய் பிள்ளைக்கு அப்படியே ஆடுதியா? நீ பார்க்கல, நான் பார்த்துட்டேன்.
ஆட்டிக்காடு இந்த மேடையோட செல்வி பிள்ளை வருதுன்னு நினைச்சா நீ வரவே கூடாது.
இப்ப சொன்னவாறு குரங்கு பிடிச்சிச்சு வச்சுக்க. அப்படியே.
இப்ப குரங்கு, அப்ப குரங்கு கடைசியில் இதுதானா?
பாத்துக்க, அப்படியாவது சுண்ட
இப்ப குரங்கு எப்படி விட்டான்னு சொன்னியா?
சரியா சொன்ன மாதிரி செஞ்சாரா?
சரியா இருந்துச்சு, சரியா இருந்துச்சு.
குரங்குக்கு சரியா இருந்துச்சா?
ஆ
என்னக்கா எங்கிட்ட உள்ளவங்க சொல்லுங்க, சரியா இருந்துச்சா?
தப்பா
அப்படி சொல்லுத்தா. நீ ஒரு ஆளுதான் எனக்கு இருக்க.
அங்கிட்டு சொல்றது தப்பா, அவங்க சொந்தக்காரவுல இருக்கு.
அங்க பெரிய ஆத்தா சொல்லிருச்சு.